நேத்து நைட் என்ன, நேத்து ஈவினிங் என்ன பேசுறீங்க? நான் வர முடியாது, என்ன செய்வ பாத்துக்கலாம் போ அப்படின்னு பேசுற. இன்னைக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? ஏன் போய் நிக்கிறீங்க? வர முடியாது போங்கன்னு சொல்ல வேண்டியதானே? நீங்க தான் பெரிய வீரனாச்சு. அப்போ தெளிவா என்ன தெரியுதுன்னா, உன்மேல் உங்களுடைய கையில் சுத்தம் இருந்தால் கரை இல்லை, என்னுடைய கையில எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னா நீங்க ஏன் இவ்வளவு கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்குது? ஒரு கேள்வி.
அதனால இந்த ஆவுன்னா அந்த பொம்பளை குட்டி வந்து முன்னாடி நின்று சண்டை போடும்.
வேற பொண்ணா கிடைக்கலன்னுங்கிற வார்த்தைக்கு பின்னாடி அந்த கட்சியில எத்தனை பெண்கள் இருக்காங்க, அந்த கேள்வியும் இருக்கா இல்லையா? ஒரு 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 வார்த்தையை இவ்வளவு பெண்கள் இருக்கிற இடத்துல இப்படி பேச முடியுமா?
ஒரு ஆண்டுக்குள்ள 7 முறை கற்களிச்ச சாதனையால நானா தான் இருப்பேன் அப்பதான். ஒரு ஆண்டுக்குள்ள 7 முறை கற்களிச்ச சாதனையால நானா தான் இருப்பேன் அப்பதான்.
இப்படியெல்லாம் நீங்க வந்து பேசுகிற நபர் எந்த அளவிற்கு விரசத்தின் உச்சம். நீங்க பொது வெளியில சாதாரணமா யார்கிட்டயுமே பேச முடியாது. இந்த நபர் இந்த விஷயத்தை பற்றி விளக்கம் கொடுக்கிறேன் பேசுறேங்கிற பேர்ல பேசுவது ஒவ்வொன்றுமே இவ்வளவு.
வயசுக்கு வந்தோடனே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டுல வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கு எல்லாரும்.